கரூர் சம்பவம் செந்தில் பாலாஜி காரணம், கடிதம் எழுதிவிட்டு வாழ்க்கையை முடித்துக் கொண்ட விஜய் ரசிகர். கரூரில் தமிழக வெற்றிக் கழக கூட்டத்தில் நெரிசல் காரணமாக நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த சம்பவத்திற்கு முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி தான் காரணம் என்று குற்றம் சாட்டி கடிதம் எழுதி வைத்துவிட்டு விழுப்புரம் மாவட்டம் வல்லம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட விற்பட்டு தவெக கிளை செயலாளர் ஐயப்பன் என்பவர் தவறான முடிவெடுத்து வாழ்க்கையை முடித்துக் கொண்ட சம்பவம் பலரையும் ஆடிப்போக வைத்துள்ளது. அதே நேரம் இதுபோன்ற முட்டாள்தனமான முடிவுகளை யாருமே எடுக்கக்கூடாது என்பதற்காகவே இந்த பதிவு. பொதுவாக ஒரு நடிகர் மீது தமிழ் சினிமா ரசிகர்கள் அளவுக்கு அதிகமாக அன்பு வைக்கிறார்கள். அதுவும் தனக்கு பிடித்த புகழ்பெற்ற உச்ச நடிகர்கள் மீது ரசிகர்கள் அந்த அளவுக்கு அதிகமாக அன்பை வைத்து அவர்கள் பார்க்க எத்தனை நேரம் காத்திருக்க தயாராக இருக்கிறார்கள். அப்படி அன்பின் மிகுதியால் இருக்கும் ரசிகர்கள் அவர்களுடைய பல முட்டாள்தனங்களையும் செய்கிறார்கள். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதிலிருந்து இன்று வரை தொடர்கிறது. எம்ஜிஆர் சிவாஜி காலம் தொடங்கி ரஜினி கமல், அடுத்ததாக விஜய் அஜித் வரை இருக்கிறது. இனி வரும் காலத்திலும் இது மாதிரினால் சிறப்பாக இருக்கும். ஆனால் தற்போது உள்ள சூழலில் நடிகர்களை நடிகர்களாக பார்க்காமல் கடவுளாக பார்க்கும் அளவிற்கு ரசிகர்கள் இருக்கின்றனர். சில ரசிகர்கள் அவர் மீது உள்ள அன்பின் மிகுதியால் செய்யும் விஷயங்கள் பலரையும் ஆடிப்போக வைத்துள்ளது. நடிகர் விஜய்க்கு அந்த அளவு ரசிகர்கள் இருக்கிறார்கள். அவரை பார்த்தால் போதும், அவர் பேச்சை கேட்டால் போதும் என்ற கூட்டம் கூட்டமாக தவெக நடத்தும் அரசியல் கூட்டங்களுக்கு ரசிகர்கள் வருகின்றனர். அப்படித்தான் நடிகர் விஜய் நடத்திய கரூர் கூட்டத்திற்கு பல ஆயிரம் பேர் வந்தார்கள். காலை முதலே விஜயை பார்க்க காத்திருந்த ரசிகர்கள் மற்றும் நிர்வாகிகள் ஒரு கட்டத்தில் தண்ணீரை கிடைக்காமலும் மூச்சு விடக்கூட முடியாமலும் பரிதவித்து போனார்கள். இந்த நிலையில் கரூரில் தமிழக வெற்றி கழக கூட்டத்தில் நெரிசல் காரணமாக நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த சம்பவத்திற்கு முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி தான் காரணம் என குற்றம் சாட்டி கடிதம் அளித்துவிட்டு விழுப்புரம் மாவட்டம் வல்லம் ஒன்றியத்திற்குட்பட்ட விற்பட்டு தவெக கிளை செயலாளர் ஐயப்பன் என்பவர் தவறான முடிவெடுத்து வாழ்க்கையை முடித்துக் கொண்டார்.